உலக நாயகன் கமலஹாசன் நடிச்ச தசாவதாரம் படத்துல கடல்ல வீசிய பெருமாளோட சிலை உண்மையில எங்க இருக்குன்னு தெரியுமா? இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல ரெண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வெளியான படம் தான் தசாவதாரம் படம். இந்த படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது. இந்த படத்துல ஆரம்பத்திலேயே பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல சோழ அரசன் கோவிந்தராஜர் சிலையை, அதாவது விஷ்ணுவோட சிலையை வந்து நடுக்கடல்ல வீசுறாரு. கடைசியா சுனாமி போன்ற காட்சியில அதே சிலை, அதாவது விஷ்ணுவோட சிலை வந்து கரை ஒதுங்கி இருக்கும். இந்த மாதிரியான காட்சிகள் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல உண்மையாகவே நடந்த சம்பவம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ல வந்து சிலை வந்து சுனாமியில கரை ஒதுங்கி இருப்பதாக காட்டுவாங்க. ஆனா இது மட்டும் உண்மை இல்லை. சோழ மன்னனால கடல்ல வீசப்பட்ட விஷ்ணுவோட சிலை வேறொரு இடத்துல இப்போ மக்கள் வழிபட்டு வராங்கன்னா உங்களால நம்ப முடியுதா? வைணவத்திற்கும் சைவத்துக்கும் இடையில பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல என்ன நடந்துச்சு? ராஜராஜ சோழன் வழியில வந்த விக்கிரம சோழனோட மகன் தான் இரண்டாம் குலோத்துங்கன். இவர் கிருமி கண்ட சோழன் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுறாரு. இவங்க கங்கை கொண்ட சோழபுரத்துல தான் பிறந்தாங்க. ஆனா ஆட்சி புரிந்தது எல்லாமே தில்லை சிதம்பரத்துல தான். இவருடைய ஆட்சி காலத்துல எந்த ஒரு போருமே இல்லாம அமைதியாக ஆட்சி நடைபெற்று வந்தது. இப்படி இருக்கும் போது குலோத்துங்க சோழனுக்கு வைணவ சமயத்தின் மீது வெறுப்பு ஏற்பட்டது. இதற்கு காரணம் கூட இருக்கு. காரணம் என்னன்னா, எட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த நந்திவர்ம பல்லவன் சிதம்பர நடராஜர் கோவில்ல வந்து கோவிந்தராஜ பெருமாள் சிலைய, அதாவது விஷ்ணுவோட சிலைய வந்து பிரதிஷ்டை செய்திருக்கிறாரு. பதினோராம் நூற்றாண்டுல தில்லையை ஆண்ட குலோத்துங்க சோழன் நடராஜரோட திருப்பணிகளை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போ கோவில்ல திருப்பணி வேலைகள் செய்யறதுக்கு இடம் போதல. அதற்கு பிறகு சிவன் கோயில்ல எதுக்கு பெருமாளோட சிலை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சு அந்த சிலையை அகற்றி கடல்ல வீசுறதுக்கு குலோத்துங்க சோழன் முடிவெடுக்கிறாரு. அந்த காலகட்டத்துல வைணவ சமயத்தின் மீது பெரும் பற்று கொண்டவர் தான் ராமானுஜர். அதிக அளவுல வைணவத்தை பரப்பியவர் தான் ராமானுஜர். இப்படி ஒரு நிலையில விஷ்ணுவோட சிலையை அகற்றக்கூடாது, கோவில்ல லட்சுமி கடாட்சம் போயிடும், விஷ்ணு தான் பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லி விஷ்ணுவோட சிலை அகற்றப்படுவதை எதிர்த்து ராமானுஜர் சைவர்கள் மீது போராட்டம் செய்தாங்க. பின் இதை பற்றி பேசுறதுக்காக சோழ மன்னன் கிட்ட போயிருக்கிறாங்க. அங்க போய் விஷ்ணு தான் பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இதனால மன்னனுக்கும் வைணவ பக்தர்களுக்கும் வந்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதனால கோபம் கொண்ட குலோத்துங்க சோழன் வைணவ பக்தர்களின் கண்ணை தோண்டி எடுக்கிறதுக்கு உத்தரவு போட்டாராம். இதற்காக போராடிய ராமானுஜரை தில்லையை விட்டு வெளியேற உத்தரவிட்டிருக்காரு. மேலும் ராமானுஜரும் தன்னுடைய சீடர்களோட சேர்ந்து மைசூர் நோக்கி புறப்பட்டாரு. ராமானுஜன் தில்லையை விட்டு புறப்பட்டதும் வைணவ பக்தர்கள் சோழ மன்னர்களை எதிர்த்து பேச முடியாம வாய மூடி இருக்கிறாங்க. அதற்கு பிறகு தில்லை முழுவதும் சிவ வழிபாடு மட்டும்தான் நடைபெற்றது. அத்தோடு விஷ்ணு வந்து பாற்கடல்ல தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விஷ்ணுவோட சிலைய கடல்ல தூக்கி எறிந்திருக்கிறாங்க. இதனால அந்த காலகட்டத்துல வாழ்ந்த வைணவர்களோட மனம் பெரிதும் புண்பட்டது. ஆனா தசாவதாரம் படத்துல ராமானுஜரோட சீடராக கமல் நடிச்சிருப்பாரு. அதுல விஷ்ணுவோட சிலையோடு ஒரு மனிதரை கட்டி போட்டு கடல்ல வீசப்பட்டது எல்லாமே படத்துக்காக உருவாக்கப்பட்டது. மேலும் குலோத்துங்க சோழன் சொன்ன இடத்துல தான் பெருமாள் சிலையை வந்து கடல்ல போட்டாங்க. அந்த இடத்தை பார்த்த வைணவ பக்தர்கள் அந்த சிலையை மீட்டு எடுத்தாங்க. அதை தில்லைக்கு கொண்டு வராம ராமானுஜர் திருப்பதியில இருப்பதை தெரிஞ்சு பெருமாள் சிலையை திருப்பதிக்கு கொண்டு போறாங்க. ஆனா அந்த சிலை அடிபட்டு உடைஞ்சி இருப்பதால சிலைக்கு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி அந்த நாட்டு மன்னன் உதவியால ராமானுஜர் விஷ்ணுவோட சிலையை சுண்ணாம்பு கற்களால செய்யப்பட்டு திருப்பதியில பிரதிஷ்டை செய்து வச்சாரு. அதற்கு பிறகு கடல்ல வீசப்பட்ட அந்த சிலையும் திருப்பதியில தான் இருக்கு. கடல்ல வீசப்பட்ட அந்த சிலை வந்து இப்போ திருப்பதியில நரசிம்ம தீர்த்தம் பகுதியில உள்ள மஞ்சள் நீலா கொண்டா அப்படின்ற இடத்துல நல்ல தண்ணி அப்படின்ற ஒரு ஊர்ல தான் இருக்கு. பெருமாள் குடியிருக்கும் இந்த நல்ல தண்ணி இடம் எப்போதுமே நல்ல தண்ணியால தான் நிறைந்திருக்குமாம். கோடை காலத்திலும் வறண்டு போகாம இருக்குமாம்.